கைரேகை ஜோதிடம் பார்க்கும்போது பெரும்பாலும் ஜோதிடர்கள் உள்ளங்கையில் அமைந்திருக்கும் வரிகளை கண்டுதான் ஒருவரது வாழ்க்கையின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி குறிப்பிட்டு கூறுவார்கள். மற்றும் இந்த ரேகை ஜோதிடத்தின் மூலம் ஒருவரது ஆரோக்கியம், வாழ்க்கை, ஆயுள், தொழில் ரீதியான தகவல்கள் மற்றும் உறவுகள் குறித்தும் கூறப்படுகிறது. ஆனால் உள்ளங்கை ரேகைகள் மட்டுமின்றி கை மணிக்கட்டு பகுதியில் அமைந்திருக்கும் வரிகளை வைத்தும் கூட ஒருவரின் வாழ்க்கை, ஆயுள், ஆரோக்கியம், தொழில் போன்றவற்றை பற்றி கூற முடியும் என கூறுகிறார்கள். எப்படி உங்கள் மணிக்கட்டு வரிகள் உங்கள் வாழ்க்கையை பற்றி கூறுகிறது என பார்ப்போம். பொதுவாக கைகளில் குறுக்கும் நெடுக்குமாக அமைந்திருக்கும் கைரேகைகள் வைத்துதான் ஜோதிடம் கூறப்படும். ஆனால் நமது கை மணிக்கட்டில் இருக்கும் வரிகளை வைத்து கூட ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் வாழ்க்கையை பற்றி கூறலாம். உள்ளங்கை மற்றும் கையை இணைக்கும் மணிக்கட்டிலும் கூட ஓரிரு வரிகள் ரேகை போன்று அமைந்திருப்பதை நீங்கள் கண்டிருக்கலாம். இதை ஆங்கிலத்தில் பிரேஸ்லெட் லைன்ஸ் என்று கூறுவார்கள். மணிக்கட்டு ரகசியங்கள். இதை மெட்டாபிசிக்ஸ் என்றும் கூறுகிறார்கள். இந்த மணிக்கட்டு வரிகளை வைத்து நமது ஆயுளை கூட கூற முடியும் என்கிறார்கள். உங்கள் கை மணிக்கட்டு ரேகை வரிகள் எவ்வளவு இருக்கின்றன என முதலில் எண்ணுங்கள். ஒரே ஒரு வரிதான் இருக்கிறது எனில் அவரது ஆயுள் 25 முதல் 35 எனவும், இரண்டு வரிகள் இருக்கிறது எனில் 45 முதல் 57 எனவும், மூன்று வரிகளுக்கு மேல் இருந்தால் 85 வயது வரை ஆயுள் எனவும் குறிப்பிட்டு கூறுகிறார்கள். பொதுவாக அனைவருக்கும் 2 முதல் 3 வரிகளும், அரிதாக சிலருக்கு 1 அல்லது 4 வரிகளும் இருக்கும். முதல் வரி மிக தெளிவாகவும் பிரிவு இல்லாமலும் இருந்தால் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடனும் உடல் திறனுடன் இருப்பீர்கள். ஒருவேளை முதல் வரி பிரிவுடன் இருந்தால் அந்த நபர் பொறுப்பற்றும் சகிப்புத்தன்மையுடனும் இருப்பார்கள் என கூறப்படுகிறது. பெண்களுக்கு மணிக்கட்டு வரிகளில் நெளிவு சுழிவுகளுடன் இருந்தால் அவர்களுக்கு மகளிர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. கருத்தரிக்கும் போது அவர்கள் சற்று சிரமப்படுவார்கள். மாதவிடாய் நாட்கள் தள்ளி போவது போன்ற கோளாறுகளும் நிகழலாம். ஆண்களுக்கு முதல் மணிக்கட்டு வரி நெளிவு சுழிவுடன் இருந்தால் அவருக்கு சிறுநீர், புரோஸ்டேட் மற்றும் இனப்பெருக்க குறைபாடுகள் ஏற்படலாம். இரண்டாவது மணிக்கட்டு வரி செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு குறித்தது. இந்த வரி தெளிவாக எந்த பிரிவுகளும் இன்றி இருந்தால் உங்களுக்கு நிறைய நல்லவை நடக்கும் என்றும், பிரிவுகள் இருக்கும் சமயத்தில் சற்று தடங்கல்கள் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவது மணிக்கட்டு வரி உங்களது தொழில் மற்றும் வேலையை குறிப்பது. இந்த வரி தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தொழில் மற்றும் வேலைகளில் எப்போதுமே ஏறுமுகமாக காணப்படுவீர்கள் என்று கூறுகிறார்கள். நான்காவது வரி இருப்பது என்பது மிகவும் அரிதானது. இந்த வரி இருந்தால் அது மூன்றாவது வரியுடன் இணை வரி போலத்தான் இருக்கும். இது மூன்றாவது வரிக்கு பலமாக, அதாவது உங்கள் தொழில் மற்றும் வேலை ரீதியான செயல்பாடுகளுக்கு வலுவளிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் 4 வரிகள் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் மரணம் அடையலாம் என்றும் கூறுகிறார்கள். முதல் வரி தடித்தும் இரண்டாவது மூன்றாவது வரி சற்று மெல்லிசாகவும் இருந்தால் அந்த நபர் குழந்தை பருவத்தில் செழிப்பாகவும் நடுவயதில் சற்று பின்தங்கி மேலும் கடைசியில் மீண்டெழுந்து வரும் நபராக இருப்பார் என கூறப்படுகிறது. மணிக்கட்டு வரிகள் அமைந்திருக்கும் இடத்தில் சங்கிலி போன்ற தோற்றம் இருந்தால் அந்த நபரின் வாழ்க்கையில் போராட்டங்கள் நிறைந்திருக்கும். ஆயினும் அவர்கள் அந்த பயணத்தை விரும்பி மேற்கொள்வார்கள் என்றும் சொல்கிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.